الحمد لله خلق وأفنى وأغنى وأقنى وأمات وأحيا وكل شيء عنده بأجل مسمى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله، ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் ஹுத்பா பிரசங்கத்தினை ஷேக் அப்துல் பாரி அத்துபைதீ அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பை பார்க்கின்ற போது சதுமத்துல் மௌத்தி வ ஆசாருஹா, மரணத்துடைய அந்த தாக்கம், அதனுடைய விளைவுகள் என்கின்ற தலைப்பிலே அவருடைய ஹுத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. அதன் கருப்பொருள்களை பார்க்கின்ற போது முதலாவதாக சதா வவக்க கபர் வஃபாத்தில் இன்சான், ஒரு மனிதனுடைய மரண செய்தியின் எதிரொலி, அதனுடைய தாக்கம் என்கின்ற முதல் கருப்பொருளும், இரண்டாவதாக தசீருல் மௌத்திர் ரஹீப், மரணத்துடைய பயங்கரமான தாக்கம் என்கின்ற கருப்பொருளிலும், ஐபருன் வ இதாத்தும் மினல் மௌத், மூன்றாவதாக மரணத்திலிருந்து நாம் பெறுகின்ற உபதேசங்கள், படிப்பினைகள், நான்காவதாக ஃபிராரு குல்லி இன்சானின் பினப்சிஹி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னை பாதுகாத்து கொண்டு ஓடுகின்ற தருணம், ஐந்தாவதாக அல் அசரு தையிபுலி தையிபீன் வஸ்ஸையுலில் ஹபீசீன், நல்ல தடயங்கள் அது நல்லவர்களுக்குரியது, அதே போன்று தீய தடயங்கள் அது தீயவர்களுக்குரியது. ஒருவர் மரணித்து செல்கின்ற போது அவர் வைத்து செல்லுகின்ற அந்த தடயங்கள், அவர் வைத்து செல்லுகின்ற விட்டு செல்லுகின்ற அந்த அடையாளங்கள் அது நல்லவர்களுக்கு நல்லதாக இருக்கும், தீயவர்கள் அந்த தீய தடயங்கள் அது தீயவர்களுக்குரியது என்கின்ற ஐந்து கருப்பொருள்களிலே இமாம் அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் அமைந்திருந்ததை காண முடியுமா இருக்கின்றது. முதலாவதாக அவர் ஊசிக்கும் வனப்சி பி தக்வல்லாஹ், ஹுத்பாவுடைய வழமை போன்று அதனுடைய ஆரம்பத்திலே தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்யப்படுகின்றது.
உங்களுக்கும் எனக்கும் தக்குவாவை கொண்டு நான் உபதேசம் செய்கின்றேன், வசியத் செய்கின்றேன். ஃபஹிய ஸாதுல் அப்தி, அதுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவர் வாழுகின்ற போது அவர் வைக்க வேண்டிய கட்டிச்சாதகமாக இருக்கின்றது. வபிஹா ஃபலாஹுஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அதன் மூலம்தான் அவருடைய உலக வாழ்வினும் மறுமை வாழ்வினதும் வெற்றி தங்கி இருக்கின்றது, அது தக்குவாவில் தான் என்கின்ற விடயத்தை கூறி தக்குவாவை கொண்டு அவருக்கும் எங்களுக்கும் உபதேசம் செய்தவர்களாக கொத்பா பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். மாத்த புலான், ஒரு மனிதன் மரணித்து விட்டான், அன்னார் மரணித்து விட்டார் என்கின்ற அந்த செய்தி அடிக்கடி எங்களிடத்திலே வந்து செல்கின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. எங்களுடைய காதுகளை தட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது எங்களுடைய வாழ்வோட்டத்தை, நிகழ்வுகளை பிரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. பலருடைய வாழ்க்கையிலே அந்த மரண செய்தி அவருடைய வாழ்க்கையின் யதார்த்தத்திலே பல திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அதிர்ச்சிகளை தரக்கூடியதாகவும் இந்த மரண செய்தி காணப்படுகின்றது. அன்னார் என்கின்ற அந்த மரணித்த மனிதன் அவர் எங்களோடு அவர் வந்து செல்கின்றவராக, வாழ்க்கையிலே பல கனவுகளை கண்டு கொண்டு ஆசைகளை வைத்தவராக வாழ்ந்திருப்பார். அவருடைய இந்த உலக வாழ்க்கையிலே திரண்டு புரண்டு வாழ்ந்து கொண்டு அவருடைய வீட்டிலும் அவருடைய பிள்ளைகளோடும் குடும்பத்தினரோடும் அவர் வாழ்ந்த ஒரு மனிதர் இன்று மரணித்தார் என்கின்ற செய்தியை நாங்கள் கேட்கின்றோம். அந்த மனிதர் சில மனிதர்களை பார்க்கின்ற போது அவர் அதிகாரம் கொண்டவராக, ஏவுகின்ற தடுக்கின்ற அதிகாரம், இந்த உலகத்திலே ஆடம்பரமாக நடந்து திரிகின்றவர். அந்த மனிதன் இன்று என்ன நடந்து விட்டார்? அவருடைய உயிரை அதன் படைப்பாளனிடத்திலே ஒப்படைத்து விட்டார். எந்த புற்று என்ற புற்று புற்றுயிரும் இல்லாத உடலாக மாறிவிட்டார். அவருடைய கண் பார்வை வானை நோ வானை நோக்கி சென்ற நிலையிலே அவருடைய உடம்பிலே எந்த விதமான உயிரும் இல்லாமல், தனக்கென்று எதையுமே சொந்தமாக்கி கொண்டவராக இல்லாமல், தன்னால் எதுவும் செய்ய முடியாதவராக இன்று அவர் மாறிவிட்டார் என்கின்ற அந்த மரணத்தின் நிலையை இமாம் அவர்கள் அழகாக வழங்கப்படுத்துகின்றார்கள். இந்த தருணத்திலே அவர் ஒரு பெரிய அதிகாரியாக, ஒரு பெரிய பொறுப்புடையவராக அல்லது ஆட்சி அதிகாரம் கொண்டவராக இருந்திருந்தாலும் அவை அனைத்தும் இன்று அவருடைய அந்த எல்லா பட்டங்களும் அவரை விட்டு சென்று விட்டது. அவருடைய விசாலமான வீட்டிலிருந்தும் அவருடைய ஆடம்பரமான அரண்மனையிலிருந்தும் ஒரு வெள்ளை ஆடையோடு அவர் வெளியாகிவிட்டார். மண்ணை போட்டு நிரப்பக்கூடிய ஒரு மண்ணறையில் அவர் நுழைந்து விட்டார். இதுதான் ஒரு மனிதனுடைய நிலையாக இருக்கின்றது.
நாங்கள் ஒரு மனிதன் அவர் ஒரு ஒரு இறந்த பிணமாக, ஒரு சடலமாக மாறி அவரால் எதுவும் செய்ய முடியாது, ஒரு நன்மையோ ஒரு தீங்கையோ எதையும் செய்ய முடியாத நிலையில் நாங்கள் அவரை காணுகின்ற போது ஒரு மனிதனுடைய யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அவனுடைய பலவீனத்துடைய யதார்த்தத்தை, அவர் அவர் எவ்வளவோ பெருமையோடு வாழ்ந்திருந்தாலும் அவர் ஒரு ஒரு பலவீனமான ஒரு படைப்பினம், அவரால் எதுவும் செய்ய முடியாது. அவர் தன்னை இந்த உலகத்திலே ஒரு சிறந்த வம்சாவளி உள்ளவர் என்றும், சிறந்த செல்வாக்குடையவர் என்றும், அதிகம் பணம் உள்ளவர் என்றும் அவர் தன்னை நினைத்திருப்பார், பெருமையோடு வாழ்ந்திருப்பார். இன்று அவருடைய கடை கதை முடிந்து விட்டது என்கின்ற விடயத்தை காண முடியுமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் அவன் மரண தருவாயிலே இருக்கின்ற போது அவனுடைய குடும்பத்தினர் அவனை சூழ இருக்கின்றார்கள். அவருடைய நிலையை பார்த்து அவரை எவ்வாறாவது காப்பாற்ற வேண்டும் என அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அதற்குரிய வைத்தியர்களை அழைக்கின்றார்கள். ஆனாலும் அந்த மரண தருவாயிலே இருக்கின்றவர் அவருடைய மனநிலை, அவருடைய நாவு என்ன சொல்லிக் கொண்டிருக்கும்? இன்றைய தினத்திலே எந்த ஒரு வைத்தியராலும் என்னை பாதுகாக்க முடியாது, என்னுடைய தவணை வந்துவிட்டது, என்னுடைய தலைவிதி அது எழுதப்பட்டது வந்துவிட்டது. இந்த மனித சமூகம் அனைத்துமே இந்த நிலையிலே இயலாதவர்களாக, கைவிரித்தவர்களாக இருப்பார்கள். யாராலும் யாரையும் பாதுகாக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. ஒரு மனிதன் அவனுக்கென்று எழுதப்பட்ட அந்த தவணை வந்துவிட்டால் அல்லாஹுடைய அந்த விதிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த தவணை வந்துவிட்டால் அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது, அதை முற்படுத்தவோ பிற்படுத்தவோ முடியாது. அல்லாஹு தாலா சூரத்துல் அராஃபிலே கூறுகின்ற போது, ஃபஇதா ஜாஅ அஜலுஹும், அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் லா யஸ்தஅகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், அவர்கள் ஒரு அவர்கள் ஒரு பொழுதையும் அவர்கள் முற்படுத்தவும் முடியாது, எதையும் பிற்படுத்தவும் முடியாது. அதே போன்று சூரா லுக்மானிலே வமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, ஒரு ஆத்மா நாளைக்கு என்ன செய்ய போகின்றது என்பது அதற்கு தெரியாது. வமா தத்ரி நப்சுன் பி ஐ அர்தின் தமூத், ஒரு ஆத்மா எந்த பூமியிலே அது மரணிக்க போகின்றது என்பதையும் அறியாது என்று சூரா லுக்மானில் அல்லாஹு தாலா முப்பத்தி நான்காவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். மரணம் எப்போது நடக்கப் போகின்றது, எங்களுடைய எங்களுடைய ரூஹ் எப்போது கைப்பற்றப்பட போகின்றது, இவை அனைத்தும் எங்களுக்கு ஒரு மறைமுகமான மறைமுகமான ஏட்டிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒரு மனிதர் அவர் இன்று மரணி மரணித்தவர்கள் அவர்களுடைய பட்டியலே அவர் எழுதப்பட்டு விட்டார், அந்த கணக்கிலே அவர் எடுக்கப்பட்டு விட்டார். அவர் அவருடைய தொழிலுக்கு நாளைக்கு செல்ல போவதில்லை, அவருடைய காரியாலயத்திலே அவர் நாளைக்கு அமரப்போவதில்லை, அவருடைய பிள்ளைகளை அவர் கொஞ்ச போவதில்லை, அவருடைய அன்பர்களையும் நண்பர்களையும் அவர் நாளைக்கு சந்திக்க போவதில்லை. அவருடைய நன் அவருடைய அமல் ஏடு, அவருடைய செயலேடு அது மூடப்பட்டு விட்டது. அவருடைய ஆசைகளும் அவருடைய கனவுகளும் மூடப்பட்டு விட்டன. அவருடைய சொத்து அது அனந்தரக்காரர்களுக்கு சொந்தமாகிவிட்டது. அவருடைய வீடு அது அனந்தர சொத்தாக மாறிவிட்டது. அவரை அனுமதியின்றி அவருடைய மரணம் அவரை திடீரென்று வந்து சந்தித்து விட்டது. இதுதான் எல்லா மனிதர்களுடைய நிலையாகவும் இருக்கின்றது. குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கப் போகின்றது. சும்ம இலைனா துர்ஜஊன், பின்பு நீங்கள் எங்களிடத்திலே மீண்டு வரப்போகின்றீர்கள் என்று அல்லாஹு தாலா சூரா அல் அன்கபூத்திலே ஐம்ப ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். ஒரு மனிதன் மாத்த புலான், அன்னார் மரணித்து விட்டார் என்கின்ற அந்த செய்தி அது எங்களுடைய உள்ளங்களை எழுப்பக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. எங்களுடைய எங்களுக்கு மரணத்தை, எங்களுடைய அந்த தவணையை நினைவூட்டக்கூடிய ஒரு ஒரு தந்தியாக அது இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குல்ல யௌமின் யுகால் மாத ஃபுலான் வ ஃபுலான், ஒவ்வொரு நாளும் இன்னார் மரணித்து விட்டார், அன்னார் மரணித்து விட்டார் என்று சொல்லப்படுகின்றது. வலா புத்த மின் யௌமின் யுகாலு ஃபீஹி மாத உமர், உமர் மரணித்து விட்டார் என்கின்ற ஒரு ஒரு செய்தி ஒரு நாளில் வரத்தான் போகின்றது என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே மரண செய்தி என்பது அது எங்கள் உள்ளத்தை கதிகலங்க வைக்கக்கூடிய, எங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதுவும் எங்களோடு நெருங்கிய ஒருவருக்கு மரணம் சம்பவிக்கப்படு சம்பவிக்கின்ற நேரத்திலே அதனுடைய தாக்கம், அதனுடைய வருத்தம் மிகவும் ஆழமானதாக இருக்கும். குறிப்பாக எங்களுடைய தந்தை, எங்களுடைய பெற்றோர்கள் ஒருவரா ஒருவருடைய அல்லது எங்களுடைய பிள்ளைகளின் ஒரு மரண செய்தி, ஒரு சகோதரனின் அல்லது நெருங்கிய நண்பனுடைய மரண செய்தியாக இருந்தால் அதனுடைய தாக்கம் அது வேறு விதமாக காணப்படுகின்றது. மனிதர்கள் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த மரண செய்தியை அந்த மரண செய்தியை ஒரு மனிதன் சந்திக்கின்ற நிலை மனிதர்களிடத்திலே வித்தியாசப்படுகின்றது, அவர்களுடைய ஈமானை பொறுத்து வித்தியாசப்படுகின்றது என்க என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கே பதிவு பதிவிடுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய ஈமான் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவர் பொறுமையை கடைபிடிப்பவராகவும், அவர் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவராகவும், அதே போன்று அல்லாஹுடைய விதியையும் அல்லாஹுடைய அந்த தீர்ப்பையும் பொருந்திக் கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மரணம் என்பது அது எங்களுடைய தவணை என்பது அது ஒரு மறைமுகமான விடயமாக இருக்கின்றது. அது மறைமுகமாக இருக்கும் பட்சத்திலே அது இன்று வரலாம் அல்லது நாளைக்கு வரலாம். மரணம் என்பது எங்களுக்கு இப்போது சந்திக்க எங்களுக்கு சம்பவிக்கலாம் அல்லது நாளைக்கு வரலாம், அது எப்போதும் வரலாம் என்பதை ஒரு மனிதன் அவன் எப்போதும் அவனுடைய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாளை என்பது அது மிகவும் நெருக்கமானதாக இருக்கின்றது. உலக வாழ்க்கை என்பது மிகவும் சுருக்கமானது. அதிலே நாளை என்பது மிகவும் நீண்டதல்ல என்பதை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஒரு புத்திசாலியை பொறுத்தவரையிலே, அதே போன்று அகப்பார்வை உடைய உடைய ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே அவன் அதற்குரிய சரியான தயாரிப்பை அவன் எடுத்துக்கொண்டு அந்த மரணத்துக்கு அவன் தயாராக வேண்டும். அவனுடைய வணக்க வழிபாடுகளை அவன் அடிக்கடி பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அவனுடைய சீர்திருத்தத்தை பற்றி, அவனுடைய சலா, அவனுடைய நல்ல நிலையை பற்றி அவன் அடிக்கடி அவன் ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அவனுடைய ரப்போடு இருக்கின்ற, அவனுடைய படைப்பாளனோடு இருக்கின்ற தொடர்பை அவன் அடிக்கடி பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவனுடைய கணக்குகளை அவன் சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். அவனுடைய அமல்களை பற்றி அவன் சிந்திக்க வேண்டும். அவனுடைய தொழுகை எவ்வாறு இருக்கின்றது, அவன் படைப்பினர்களோடு அவனுடைய தொடர்பு எவ்வாறு இருக்கின்றது, பெற்றோர்களோடு அவனுடைய உபகாரம் எவ்வாறு இருக்கின்றது, நோன்பு எவ்வாறு இருக்கின்றது, ஜகாத் எவ்வாறு, அவனுடைய அவனுடைய சொத்துக்களுக்குரிய ஜகாத்தை அவன் சரியாக வழங்குகின்றானா, அதே போன்று குர்ஆனை ஓதுவதிலே அவனுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது, அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகள், அல்லாஹுடைய வரம்புகள், தடுக்கப்பட்டவைகள், ஹராமாக்கப்பட்ட விடயங்களிலே அவனுடைய நிலைப்பாடு, அவனுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன, இவை அனைத்தையும் ஒரு மனிதன் அடிக்கடி சுய விசாரணை செய்து கொள்கின்ற, மேல் பரிசீலனை செய்கின்ற நிலை ஒரு புத்திசாலி இடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒருமுறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா முஹம்மத் ஐஷ்மா ஷிஅத ஃபஇன்னக மையித்துன், நீங்கள் நினைத்தவாறு வாழுங்கள், நீங்கள் ஒரு ஒரு நாள் நீங்கள் மரணிக்க போகின்றீர்கள். வ அஹ்பிப் மன் ஷிஅத, நீங்கள் நினைத்தவர்களோடு நீங்கள் அன்பாக இருங்கள், நீங்கள் ஒரு நாள் அவரை பிரிய போகின்றீர்கள். நீங்கள் நினைத்தவாறு அமல் செய்யுங்கள், உங்களுடைய அமலை நீங்கள் கண்டு கொள்ள போகின்றீர்கள் என்கின்ற பைஹக்கிலே வருகின்ற ஹதீஸை இமாம் அவர்கள் இங்கு நினைவுபடுத்துகின்றார்கள். நாங்கள் மரணிக்க மரணிக்கின்ற போது எங்களுடைய குடும்பத்தினர்கள், எங்களுடைய அன்பர்கள் கவலைப்படுவார்கள். எங்களுடைய மனைவி பிள்ளைகள் எங்களுடைய பிரிவில் பிரிவால் மிகவும் நோவினைப்படுவார்கள். ஆனாலும் ஒரு மனிதனுடைய இயல்பை பொறுத்தவரையிலே கால ஓட்டத்தின் மூலமாக நாட்கள் ஓடி ஓடுகின்ற போது அந்த அந்த கண்ணீர்கள் எல்லாம் வத்தி விடுகின்றது, காய்ந்து விடுகின்றது. அதே போன்று அந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விடுகின்றன. அதே போன்று எங்களுடைய நினைவு அது ஒரு கற்பனை போன்று மாறி விடுகின்றது.
இதுதான் எல்லா எல்லா மனிதர்களுடைய நிலையாகவும் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக மறுமை நாள் வருகின்ற போது அந்த நிலை மிகவும் மாற்றமாக இருக்கும் என்பதை இங்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபி. ஒரு மனிதன் அந்த மறுமை நாளிலே தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, வ சாஹிபதிஹி வ பனி, தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை அனைவரை விட்டும் ஒரு மனிதன் விரண்டோடுவான். லிக்குல் இம்ரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த மறுமை நாளிலே தனக்கென்று தன்னை பராக்காக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கும் என்று அல்லாஹ் சூரா அபசவிலே குறிப்பிடுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனும் மறுமை நாளிலே அவன் ஒரு தனி மனிதனாகத்தான் வருவான். அவனுக்கு எந்த சொத்தும் கிடையாது, அவனுக்கு எந்த பிள்ளைகளும் கிடையாது, எந்த உதவியாளனும் கிடையாது. ஒவ்வொருவரும் தனி மனிதனை போன்றுதான் வருவான். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வலகத் ஜி'துமூனா ஃபுராதா கமா கலக்னாக்கும் அவ்வல மர்ரா. நீங்கள் ஒவ்வொருவரும் தனி நபர்களாக என்னிடத்திலே வருவீர்கள். கமா கலக்னாக்கும் அவ்வல மர்ரா, உங்களை நான் முதல் முறை படைத்தது போன்று நீங்கள் தனி தனிநபர்களாக வருவீர்கள். வதரக்தும் மா ஹவ்வல்நாக்கும் வராஅ ظுஹூரிக்கும், உங்களுக்கு நான் உலகத்திலே தந்த எல்லா எல்லா விடயத்தையும் முதுகுக்கு பின்னால் நீங்கள் போட்டுவிட்டு, குடும்பம், செல்வம் எல்லாவற்றையும் நீங்கள் முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு நீங்கள் முதல் முறையாக படைக்கப்பட்டதை போன்று தனி தனி நபராக, தனி மனிதனாக நீங்கள் வருவீர்கள் என்று அல்லாஹ் தாலா சூரா அன்ஆம் தொண்ணூத்தி நாலாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இந்த விடயத்தை இன்னும் அல்லாஹு தாலா இந்த காட்சியை இன்னும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி கூறுகின்ற போது சூரா நஹல் நஹல்லே குறிப்பிடுகின்றான், யௌம தஅதி குல்லு நஃப்ஸின் துஜாதிலு அன் நஃப்ஸிஹா. மறுமை நாளிலே ஒவ்வொரு ஆத்மாவும் தனக்காக வாதிடக்கூடியதாக வரும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டார். அப்படி என்றால் தன்னை மாத்திரம் யோசிக்கக்கூடியவர்களாக அந்த மனிதர்கள் வருவார்கள். அவர்களோடு அவர்களோடு உறவினர்களை பற்றி யாரை பற்றியும் அவருக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. தன்னை மாத்திரம் நினைத்தவராக, தன்னை பற்றி வாதாடக்கூடியவராக ஒவ்வொருவரும் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த மறுமை நாளிலே அவர் இந்த உலகத்திலே ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே தான் செய்கின்ற குத்தங்களை, பிழைகளை, தன்னுடைய தவறுகளை அடுத்தவரிடத்திலே போட்டுவிட்டு தான் தப்பிக்கொள்ள பார்ப்பான். அதே போன்று அவர் செய்கின்ற பாவங்களுக்கு இந்த உலகத்திலே அதிகமானவர்கள் இந்த பாவத்தை செய்கின்றார்கள் தானே, இது பரவலாக இருக்கின்றது தானே என்று ஒரு மனிதன் கூறிவிட்டு அதற்கு நியாயம் கூறிக்கொண்டு அந்த மனிதன் இந்த உலகத்திலே பாவங்களை செய்து கொண்டிருப்பான். இவை அனைத்தும் மறுமை நாளிலே பயனளிக்காது. அவன் தனித்தனியாக, அவன் தனி மனிதனாக நின்று எல்லா விடயங்களுக்கும் அவன் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற விடயத்தை இந்த குர்ஆன் வசனம் குறிப்பிடுவதாக இமாம் இங்கு இமாம் அவர்கள் இங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இந்த இந்த மனிதனுடைய நிலைமையை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் கண்கூடாக காணக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது இந்த மரணம் என்பது. எல்லோரும் எல்லோருக்கும் சந்திக்கக்கூடிய விடயம், எல்லோரும் பார்த்து படிப்பினை பெறுகின்ற ஒரு விடயமாக இந்த மரணம் காணப்படுகின்றது. ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது அவனுடைய பிள்ளைகள் அவனை சுமந்து செல்வார்கள். அவருக்கு இரக்கமானவர்கள் எல்லோரும் அவரை சுமந்து சென்று விட்டு எல்லோரும் அவரை மண்ணறையிலே வைத்து விட்டு திரும்பி வருவார்கள். அவருக்கென்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு தோழன் அவர் செய்த நல்ல அமலாக இருக்கின்றது. அவருடைய அவர் நல்லது செய்திருந்தால் அவருடைய மண்ணறை அவருக்கு ஒரு அழகிய ஒரு தங்குமிடமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது யத்பஉல் மையித ஸலாச ஸலாசத்துன், மரண ஒரு மையத்தை மூன்று விடயங்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. ஃபயர்ஜிஉ இஸ்னானி வயப்கா மஅஹு வாஹிதுன், அந்த மூன்றில் இரண்டு அவரை விட்டு திரும்பி வருகின்றது, ஒன்று மாத்திரம் அவரோடு எஞ்சியிருக்கும். யத்பஉஹு அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலு, அவருடைய குடும்பம் அவருடைய சொத்து அவரை பின்தொடர்ந்து செல்கின்றது. வ அமலுஹு அவருடைய அமலும். ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அவருடைய உறவினர்களும் அவருடைய சொத்தும் திரும்பி வந்துவிடும். வயபகா அமலுஹு, அவருடைய அமல் மாத்திரம் அவருடைய மண்ணறையிலே அவரோடு தங்கிவிடும் என்று அல்லாஹ் தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸிலே அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே மரணி மரணித்தவருடைய நிலைமை இவ்வாறு என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவிலே கூறிவிட்டு இரண்டாவது ஹுத்பாவிலே ஒரு முக்கியமான விடயத்தை அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது ஒரு மனிதன் அவன் நல்ல மனிதனாக இருந்தால் அவனை பற்றி மனிதர்கள் அழகாக பேசுவார்கள். மனிதர்கள் மிகவும் விருப்பத்தோடும் ஆர்வத்தோடும் அவருடைய நற்செயல்களை பற்றி மனிதர்கள் பேசிக்கொள்வார்கள். அவருடைய அண்டை வீட்டார்கள் அவருடைய நல்ல குணத்தை பற்றி பேசுவார்கள். அதே போன்று அவருடைய உறவினர்கள் அவரோடு அழகாக நடந்து கொண்டார் என்ற விடயத்தையும், ஏழைகள் அவருக்கு நல்லுபகாரம் செய்தார் என்ற விடயங்களை எல்லாம் மனிதர்கள் பேசிக்கொள்வார்கள். மனிதர்கள் எல்லோரும் சென்றாலும் அவர்களுடைய அந்த அமலுடைய ஏடு அது இந்த உலகத்திலே அது தங்கிவிடும். அதன் மூலமாக அவருக்கு நன்மைகள் வந்து வந்து கொண்டிருக்கும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். இதா மாத்தல் இன்சானோ இன்கதா அமலுஹு இல்லா மின் சலாஸ், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல், அவன் செய்த அமல்கள் அவனை விட்டு துண்டித்து விடும். மூன்று விடயங்களை தவிர, சதகத்தின் ஜாரியா அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவர் செய்த அந்த நிரந்தரமான சதகா, சதகா ஜாரியா, அதே போன்று அவர் விட்டு செல்கின்ற பிரயோசனமான அறிவு, அதே போன்று வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவன் விட்டு செல்லுகின்ற சாலிஹான அவனுக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை, இவை அனைத்தும் அவன் அவனை விட்டும் துண்டிக்காது என்கின்ற விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே பதிவிடுகின்றார்கள்.
அதே போன்று இன்னும் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய தீய செயல்களை பற்றி மனிதர்கள் மிகவும் கஷ்டத்தோடு கூறுவார்கள், ஆசையோடு கூற மாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் கஷ்டத்தோடு அந்த மனிதருடைய அந்த தீய செயல்களை பற்றி, அவர் அவர் இழைத்த அநியாயங்களை பற்றி, அவர் அந்த மனிதர்களிடத்திலிருந்து சுரண்டிய அந்த சொத்துக்களை பற்றி மனிதர்கள் பேசத்தான் செய்வார்கள். அது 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 மரணத்துக்கு பின்னால் அது அவரை வந்து செல்லக்கூடிய ஒரு தீய விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா அவரை கடந்து செல்கின்ற போது முஸ்தரீஹுன் அவ் வ முஸ்தராஹுன் மின்ஹு என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஒன்றோ அவர் அவர் ஓய்வு பெற்று விட்டார், அல்லது மனிதர்கள் படைப்பினங்கள் அவரை விட்டும் ஓய்வு பெற்று விட்டார்கள், தப்பி விட்டார்கள் என்று கூறினார்கள். அப்போது அல் முஸ்தரீஹ் வல் முஸ்தராஹு மின்ஹு என்றால் என்ன என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வினவப்பட்ட போது அல் அப்துல் முஃமினு, முஃமினான அடியான் இருக்கின்றானே, யஸ்தரீஹு மின் நஸபி துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லா, இந்த உலகத்துடைய கஷ்டத்திலிருந்தும் அவனுடைய துன்பங்களிலிருந்தும் ஒரு முஃமினான அடியான் அவன் அவன் ஓய்வு பெற்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு செல்கின்றான், தப்பிவிட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு செல்கின்றான். வல் அப்துல் ஃபாஜிரு யஸ்தரீஹு மின்ஹுல் இபாது வல் பிலாத், அந்த தீய அடியான் இருக்கின்றானே அவனிடத்திலிருந்து அடியார்களும் இந்த பூமியும் அதே போன்று வஷ்ஷஜரு வத்தவாப், மரங்கள் மரம் செடி கொடிகளும் மிருகங்களும் அவரை விட்டும் ஓய்வு பெற்று விடுவார்கள், தப்பி விடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரிலே வருகின்றது. அல்லாஹ் தஆலா லியஹ்மிலு அவ்ஸாரக்கும் யௌமல் கியாமா வ மின் அவ்ஸாரில் லதீன யுதில்லூனஹும் பிகைரி இல்ம் அலா ஸாஅ மா யஸிரூன். அந்த தீயவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது அவர்கள் அவர்களுடைய பாவங்களையும் மறுமையிலே சுமைப்ப சுமப்பார்கள். அதே போன்று அவர்கள் யாரையெல்லாம் வழிகெடுத்தினார்களோ அவர்களுடைய பாவங்களையும் அவர்கள் சுமப்பார்கள். அலா ஸாஅ மா யஸிரூன், அவர்கள் செய்கின்ற அந்த தீய செயல் எவ்வளவு மோசமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் அல்லாஹு தாலா சூரா நஹ்லிலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். எனவே ஒரு மனிதன் அவன் நல்ல அமல் செய்துவிட்டு செல்வானாக இருந்தால் அவனுக்கு இந்த உலகத்திலே அவன் ஒரு நல்ல தடயத்தை விட்டு செல்லுகின்றான். அந்த நல்ல தடயம் அது நல்ல மனிதனுக்குரியது. அதே போன்று அவன் பாவங்களையும் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் இந்த உலகத்திலே செய்து விட்டால் அவன் ஒரு மோசமான தடயத்தை இந்த உலகத்திலே பதித்து விட்டு செல்கின்றான். அதன் மூலமாக அவனுக்கு அவனுடைய பாவங்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்திவிட்டு அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தை நிறைவு செய்து கொள்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த நாளிலே அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள் என்கின்ற விடயத்தை ஞாபகப்படுத்தியவர்களாக, அதே போன்று குலஃபா ராஷிதீன்கள் நல்லடியார்களுக்காக அவர்கள் துஆ கேட்டு, அதே போன்று முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் இஸ்லாத்தையும் கண்ணியப்படுத்துமாறும் காபிர்களையும் குஃப்ரையும் இழிவுபடுத்துமாறும் இந்த மார்க்கத்துடைய எதிரிகளை அழிக்குமாறும் துஆ கேட்டவர்களாக, அதே போன்று சுவர்க்கத்தையும் சுவர்க்கத்துக்கு இட்டு செல்லுகின்ற நல்லமல்களையும் எங்களுக்கு தருமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவராகவும், நரகம் அதே போன்று நரகத்துக்கு இட்டு செல்லுகின்ற விடயத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாத்த பாதுகாப்பு தேடியவர்களாகவும் அவர்கள் துஆ கேட்டவர்களாக அவருடைய குத்துபா பிரசங்கத்தை நிறைவு செய்கின்றார்கள். நாங்கள் என்ன விடயங்களை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கும், அதே போன்று மரணம் என்பது அது எப்போதாவது எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மரணத்திற்கு நாங்கள் எப்போதும் தயாரானவர்களாக இந்த உலக வாழ்க்கையிலே தக்வாவை எங்களுடைய கட்டிச்சாதமாக எடுத்தவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்ப.